மூணாவது வந்து கொய்யா. மெயினா இந்த மூணு தான் நாங்கள் ப்ரொஜெக்ட் பண்றோம். மேங்கோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒண்ணு வந்து அடர் நடவு முறை, அப்புறம் வந்து செடிகள், அப்புறம் வந்து ப்ரூனிங் கவாத்து மேலாண்மை, அப்புறம் வந்து செடிகளுக்கு வந்து ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு இல்லையா? நான் சொல்லி முடிச்சிடுறேன். சொல்லி எடுத்தீங்கன்னா எனக்கு வந்து ஃப்ளோ கட் ஆயிரும் இல்லையா? ஸோ எல்லாம் நீங்க முன்னாடி போர்டு பார்க்கணும், போர்டெல்லாம் பார்க்கணும், படிக்கணும். நீங்க போர்டு பார்த்தா தான், இல்லாட்டி வந்து செய்தி வழி செய்தியா கேட்டா நீங்க போர்டுல மறந்து போயிருவீங்க. எதோ போட்டோ எடுப்பீங்க, ஆனா இங்க எதை எடுக்கணுமோ அதை மட்டும் எடுக்க மாட்டீங்க. அந்த போட்டோ எடுத்தாதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இதுல இருந்து பார்க்கறது மெயினா எதுக்கு நாங்க இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் பிளாட் வச்சிருக்கிறோம்னா இடைவெளி. இது பாத்தீங்கன்னா இது அடர் இடைவெளின்னு நம்ம சொல்ல முடியாது, பட் வந்து நார்மல் இடைவெளி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி செடி ஹைட் பாருங்க, இது ஆல்மோஸ்ட் வந்து 5 ஸோ வந்து செடியோட ஹைட் இவ்வளவுதான் மெயின்டைன் பண்ணணும். அதாவது கவாத்து பண்ணிட்டு உங்களுக்கு 8 அடிக்கு 10 அடிக்கு மேல வளர விடக்கூடாது சரியா? வளர விட்டா நமக்கு என்ன பிரச்சனை வரும்? அறுவடை பண்றது பிரச்சனை வரும். அப்புறம் மருந்து நோய் அடிக்க மருந்து அடிக்கிறதெல்லாம் வந்து பிரச்சனை வரும். அதனால வந்து செடி ஹைட் வந்து சிங்கிள் ஸ்டெம் தான் வரணும் இல்லையா? வந்து குறைஞ்சது 3 அடிக்கு வந்து சிங்கிள் ஸ்டெம் அந்த மாதிரி தான் விடணும். 6 அடியில இருந்து 7 அடி மேல டாப் எல்லாமே கட் பண்ணி.